வணக்கம். இப்பொழுது நாம் இந்த சிறுநீரக பிரச்சனையை தீர்க்கும் ஒரு செடியை தான் பார்க்குறோம். இது வந்து ரணகள்ளி செடி. அதாவது இப்போ எங்கள் வீட்டில் அழகாக பூ பூத்துருக்கு, அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வச்சோம். இது வந்து ஒரு இலையை இந்த இருக்குல்ல, இது மாதிரி ஒரு இலையை இப்படி வேர்பட்டுருக்கு பாருங்க, இது மாதிரி வச்சாலே வளரும். இங்கேயும் ஒரு இலையை கிள்ளி இந்த மாதிரி இப்படி வையுங்க. இதை ஒவ்வொரு இலையாக ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி கிட்னி பிரச்சனை தீரும். இதுவும் மிஞ்சி இது பண்ணலைன்னா திருச்சி பக்கத்தில் ஊட்டத்தூர்னு ஒரு சிவபெருமான் கோயில் இருக்குது. அதோட ஃபோட்டோ நான் இதில் கொடுக்குறேன். அங்கே போய் நீங்கள் நேர்த்தம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, அவங்க சொல்லபடி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இது போல் பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. அதற்காக தான் இந்த பதிவை நாம் இப்பொழுது போட்டிருக்கின்றோம். இதுபோல் இந்த செடியை நீங்கள் ஒரு தடவை கிள்ளி இப்படி வச்சிங்கனாலே உங்களுக்கு அருமையாக வளரும். எங்கள் செடி இப்போ பாருங்கள், இவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. நீங்களும் பயன்பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.